தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே, என் வாழ்க்கையே போச்சே, எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை ஒரு வழி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. இங்க பாரு தங்கமயில், சும்மா அழுதுகிட்டே இருக்காது சரியா, படுத்துக்கிட்டே இரு, ஒன்றும் இல்லை, நான் இந்த பிரச்சனையை சரி பண்ணி விடுறேன், நான் உன்னை வாழ வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. தங்கமயில் யோசிக்கிறாங்க, ஐயோ எல்லாரும் தூங்குறாங்களே, என்னால் தூங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. சரவணன் பர்த்டேக்கு கேக்கு வெட்டினது, தலையில பூ வச்சது, சந்தோஷமா சிரிச்சது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, என் வாழ்க்கையே போச்சே அப்படின்னு தங்கமயில் தேம்பி தேம்பி அப்படியே அழுதுகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. கோமதி படுத்துட்டு இருக்கும்போது சொல்றாங்க, அவ எப்படிலாம் நடிச்சாடி, அவ நல்ல மருமக மாதிரி எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிற மாதிரி இருந்தா, ஐயோ கடவுளே, நான் எப்படி ஒரு முட்டாள் மாதிரி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாண்டியன் வந்து அப்படியே இவங்க படுத்துங்கிறதெல்லாம் பார்க்கறாரு. பார்த்துட்டு மாடிக்கு போறாரு. மாடிக்கு போனால் 4 பேருமே ஒன்றா படுத்துட்டு இருக்காங்க, கை அப்படியே பிடிச்சிக்கிட்டு. அதை அப்படியே பாண்டியன் பார்க்கறாரு. பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாக கீழே வராரு. அடுத்த நாள் காலையில அப்படியே எழுந்து பார்க்குறாங்க தங்கமயில். அம்மா அப்பா எல்லாருமே தூங்குறாங்க, இனிமேல் இருக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கையை நாம தான் காப்பாற்றிக்கணும், இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுந்து போயிட்டு அங்கே கோமதியோட வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து மீனா ராஜி 2 பேருமே வந்து வாசல் தெளிக்கலான்னு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா தங்கமயில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே வெளியே வந்து, என்னக்கா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என் வாழ்க்கையை நான் தானே காப்பாற்றிக்கணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கீங்கல்ல, என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியல, இதுதானே என்னோட வீடு, என்னோட வீட்டில் என்னை விடுங்க அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழறாங்க. அக்கா அக்கா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சத்தம் கேட்டோடனே பால் கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கோமதி. அதை அப்படியே வச்சுட்டு வெளியே வராங்க. வந்து பார்க்குறாங்க. ஏய் நீ எதுக்குடி இங்கே வந்த, எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அத்தை எப்படி சொல்கிறீங்க அத்தை, அத்தை அத்தை என்னை வீட்டுக்குள்ளே விடுங்க அத்தை, இதானே அத்தை என் வீடு, என் வீடு அது இல்லை அத்தை, என்னால் அங்கே போக முடியாது அத்தை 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 அப்படி கெஞ்சுறாங்க. ஏய் உன்னை வீட்டுக்குள்ளே விடணுமா, உன்னை கொஞ்ச நாள் வீட்டில் வச்சது என் பையனை பார்த்தியா எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. உடனே அதை பார்த்த உடனே பாண்டியனும் வராரு, அப்படி வெளியே சரவணனும் வராரு. வந்தவொடனே டேய் நீ வெளியே போகக்கூடாது, உள்ளே போடா, நீ பேசவே கூடாது, உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அப்படியே ரூம்குள்ளே போட்டு தாப்பால் போட்டு வெளியே வராங்க. கோமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ இனிமேல் இருக்கக்கூடாது, வெளியே போ, எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை அத்தை எனக்கு அந்த வீட்டில் இருக்க முடியல அத்தை, இதா அத்தை என்னோட வீடு, அத்தை அத்தை தயவுசெய்து என்னை உள்ளே விடுங்க அத்தை அப்படின்னு அப்படியே கெஞ்சுறாங்க. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. அத்தை அத்தை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, உள்ளே போய் பேசலாம் அத்தை. ஏய் உன்னை எதுக்கடி உள்ளே கூட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஓடி போகிறாங்க. எகுத்து மாதிரி போயிட்டு அப்பதான் அப்பதான் நீங்களா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள், யாராவது பேசுங்க அப்படியே அந்த தெருவில் இருக்கவங்ககிட்டலாம் கேட்குறாங்க, யாராவது பேசுங்க, என்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க சொல்லுங்கள். அது எப்படிம்மா குடும்ப பிரச்சனை நாங்கள் வந்து தலையிட முடியும் அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. ராஜி மீனா எல்லாருக்கிட்டையுமே கெஞ்சுறாங்க, யாராவது சொல்லுங்களேன் சொல்லுங்களேன், என் வீட்டுக்குள்ளே நான் அனுமதிக்க சொல்லுங்க, என்னால் அங்கே போக முடியல, இதானே என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க, கத்துறாங்க. என்ன நடக்குதாங்க அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. டேய் நீ வாய் முன் போடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அழுதுகிட்டே இருக்காங்க. இவ போனா போக மாட்டா, இரு வர அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு கோமதி ஃபோன் பண்ணுறாங்க.
அப்படியே எழுந்துக்கிறாங்க தங்கமயிலோட அம்மா. பாக்குறாங்க, ஐயோ எங்க தங்கமயில காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது உங்க மாமியார் ஃபோன் பண்றாங்க, அட்டன் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணை வந்து கூட்டிட்டு போங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, உங்க பொண்ணு இங்க வந்து கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஐயோ அவ அங்க போயிட்டாலே, என்னங்க என்னங்க எழுந்துருங்க வாங்க, நம்ம பொண்ணு அங்க போய் உட்காந்துட்டு அழறாள், அவங்க மாமியார் ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஓடுறாங்க. ஏ தங்கமயில் இங்க என்னடி பண்ற, வாடி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா நாங்க வரமாட்டேன், இதான் என்னோட வீடு, என்னையாம்மா அங்க கூப்பிடுற, என் புருஷன் இங்கே தான் இருக்காரு, இதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க, அழறாங்க. ஐயோ ஐயோ வயிறு எரியுதே, என் பொண்ணு இப்படி நடு ரோட்ல நின்று அழறாளே, இதெல்லாம் தாங்குமா, அவங்க குடும்பம் நல்லா இருக்குமா, இது எவ்வளோ பெரிய பாவம், ஒரு மருமகளை ரோட்ல நிக்க வச்சு இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு அவங்க அம்மா கத்துறாங்க. கோமதிக்கு அப்படியே கோவமா வருது, சி வாயை மூடு அப்படின்னு.